என்னய்யா, வருவானா?
கண்டிப்பா வருவான் சார். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க சார்.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது? டைம் ஆயிடுச்சுல்ல.
வந்துருவான் sir.
A few minutes later.
நீங்க என்ன மச்சான்?
மச்சான், கசகசா வேண்டத சொன்ன மச்சான்.
கசா முசாவா?
இல்ல மச்சான்.
சார், இவர் தான் கிளைண்ட்.
உன் பேர் என்ன?
போல்டு கண்ணன்.
என்ன போல்டு போல்டு திருடி வித்துருவானா?
இல்ல, போல்டா பேசுனா அதனால போல்டு கண்ணன் வச்சுட்டாங்க.
ஊர் என்ன?
ஊரு கூமாம்பட்டி.
கூமாம்பட்டியா?
ஆ.
மனைவி பேர் என்ன?
மச்சான் சொல்லு மச்சான்.
நீ சொல்லு மச்சான்.
மச்சான் சொல்லு மச்சான்.
சார், மோகினி சார்.
மோகினியா?
டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க சார்.
டைவர்ஸ் வாங்கிக்கலாம்பா. எதுக்குப்பா அப்படி நடுங்கிட்டு இருக்கிற? ஏப்பா, எதுக்குப்பா அப்படி நடுங்கிட்டு இருக்க? என்ன பிரச்சனை?
சார் அடிக்கிறான் சார்.
எதுக்கு அடிக்கிறாங்க?
சார் தண்ணி கேட்டா அடிக்கிறான் சார்.
தண்ணி கேட்கறதுக்காம அடிப்பாங்க?
சாப்பாடு கேட்டா அடிக்கிறான் சார்.
சாப்பாட்டுக்குமா?
குழந்தை இருந்தாலும் அடிக்கிறான் சார்.
குழந்தை இருந்தாலுமா?
ஆமா சார்.
இந்த 10 நிமிஷம் கூட ஆகல, இப்படி நடுங்கிட்டு ஓடிட்டான்.
10 நிமிஷமா?
திரும்ப ஏதாவது வருவானா?
வருவான் வருவான். மஞ்சத்தூள் வாங்குறதுக்கும் மிளகாத்தூள் வாங்குறதுக்கும் இதோட 19 வக்கீல்.